அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2024ஆம் ஆண்டிற்கான சூரிய கிரகணம், கடைசி சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்லக்கூடிய அக்டோபர் 2ஆம் தேதி இந்த சூரிய கிரகணம் நிகழ இருக்குங்க. மகாளயபட்ச அமாவாசை அன்னைக்கு வரக்கூடிய இந்த சூரிய கிரகணமானது நிறைய ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாளில் வரக்கூடிய இந்த கிரகணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சூரிய கிரகணம் யாருக்காவது ஏதாவது பாதிப்பை ஏற்படுத்துமா அப்படின்னு கேள்வி ஒன்று இருக்குது. அதாவது இந்த சூரிய கிரகணமானது இரவு நேரத்தில் நிகழ இருக்குது அப்படின்னு சொன்னாலும் கூட சிறு சிறு பாதிப்பான விளைவுகளை ஏற்படுத்தும். அது குறிப்பிட்டு 12 ராசிகளில் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. சாதாரணமாகவே சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் வரும்போது இந்த நேரத்தில் நம்ம ரொம்பவே கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த கிரகணம் நிகழும்போது எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படியெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா மறக்காமல் நீங்கள் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்கள். வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் பலன் கேட்டவங்க நிறைய பேர் தன்னுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் சென்று முயற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையிலையும் நன்மையே நடக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே இந்த கிரகணங்கள் நிகழுது அப்படின்னு சொன்னாலே அது வானத்தில் நடக்கக்கூடிய ஒரு அறிவியல் சார்ந்த ஒரு நிகழ்வு அப்படின்னு நம்ம பார்த்தாலும் கூட, புராணங்கள் வழியாக இந்த கிரகணத்தில் நாம் என்னென்ன விஷயங்களை மேற்கொள்ளணும், என்னென்ன விஷயங்களை செய்யக்கூடாது, அதே போல் இது எப்படிப்பட்ட பாதிப்புகளை ஏற்படுத்துமோ அப்படிங்கிறதெல்லாம் நிறைய விஷயங்கள் நம்ம கவனிக்க வேண்டியதாக இருக்குது. அந்த வகையில் இந்த அக்டோபர் 2ஆம் தேதி நிகழக்கூடிய இந்த கிரகணம் சூரிய கிரகணம். இந்த சூரிய கிரகணத்துக்கு முன்னாடி இப்போ தான் செப்டம்பர் 18ஆம் தேதி சந்திர கிரகணம் முடிந்தது. உடனே அடுத்த கிரகணம் வரடால இந்த கிரகணம் ரொம்பவே முக்கியத்துவம் பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில் இந்த கிரகணத்தால் என்னென்ன மாற்றங்கள் இருக்கும் அப்படிங்கிறத முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். சரி, நாம் இப்போது கிரகணத்தை பற்றி பார்த்துட்ருக்கோம். இந்த கிரகணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 2ஆம் தேதி இரவு 9:13 மணிக்கு தொடங்கி அக்டோபர் 3ஆம் தேதி அதிகாலை 3:17 மணிக்கு முடிய போகிறது என்று சொல்லப்பட்டிருக்கு. ஜோதிடத்தின்படி கிரகணமானது மேஷம் முதல் மீனம் வரையிலான ராசிகளில் என்னென்ன மாற்றங்களை ஏற்படுத்த போகிறது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதில் குறிப்பிட்டு இந்த கிரகணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லோருக்குமே நிறைய மாற்றங்களையும் கஷ்டங்களையும் கொடுக்காது. ஆனால் கிரகண நேரத்தில் நம்ம கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது முக்கியத்துவமாக கொடுத்து பார்க்க வேண்டியது அவசியம் அப்படின்னு சொல்லலாம்.
அதிலும் குறிப்பிட்டு இந்த நேரத்தில் நம்ம கடவுளுடைய வழிபாடு மேற்கொள்வதோ நாம் அதற்கான மந்திரங்கள் சொல்வதும் நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சூரிய கிரகண நிகழ்வானது கன்னி ராசியில் இருக்கக்கூடிய சந்திரனை அதிபதியாக கொண்ட அஸ்தம் நட்சத்திரத்தில் நிகழ இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பிட்டு மேலும் இந்த சூரிய கிரகணமானது எப்படி எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்க்கலாம். அதில் முதலாவதாக மேஷம் ராசிக்காரர்களுக்கு என்ன சொல்லப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேஷ ராசிக்காரர்களுக்கு சூரிய கிரகணமானது சாதகமற்றதாக இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். காதலித்து வந்தால் பிரிந்து போகக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகலாம் அப்படின்னு கூட சொல்லப்படுது. திருமணம் செய்ய திட்டமிட்டிருந்தீங்க அப்படின்னா தற்போது அதை நீங்கள் கொஞ்சம் தள்ளி வைக்கிறது ரொம்ப நல்லது எனவும், அது மட்டும் இல்லாமல் பணிபுரிபவர்கள் அலுவலகத்தில் மன அழுத்தத்தையும் கோபத்தையும் கட்டுப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. இல்லை அப்படின்னா அது உங்களுடைய வேலையை கெடுத்து உங்களுடைய வேலைக்கே ஒரு சிறு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக கூட இருக்கும் எனவும் மேஷம் ராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுது. முதலீடு செய்யக்கூடிய திட்டம் இருந்தால் அதை நீங்கள் தவிர்க்கிறது ரொம்ப நல்லதுங்க. இல்லை அப்படின்னா இழப்பை சந்திக்க நேரிடலாம். அதனால் மேஷம் ராசிக்காரர்கள் இந்த கிரகணத்தில் ரொம்பவே கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் மேஷம் ராசிக்காரர்கள் என்றால் கவனமாக இருங்க. உங்களுடைய ராசி என்ன என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிட்டுருங்க. அடுத்ததாக மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு சூரிய கிரகணத்தால் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். அதுவும் உண்ணும் உணவில் சிறப்பு கவனத்தை செலுத்த வேண்டியது ரொம்ப நல்லது. திருமண வாழ்க்கை உங்களுக்கு கொஞ்சம் டென்ஷனாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மற்றவர்களுடைய பேச்சை கேட்டு எந்த முதலீடுகளையும் செய்யாதீங்க. இல்லாவிட்டால் பெரிய நஷ்டத்தை சந்திக்க நேரிடலாம். இந்த காலத்தில் கோபத்தையும் நடத்தையும் கட்டுப்படுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. அடுத்ததாக கடகம் ராசி. கடகராசிக்காரர்கள் சூரிய கிரகண நாளில் ரொம்பவே கவனமாக இருக்கணும் அப்படின்னும், அதுவும் வியாபாரிகள் மிகவும் உஷாராக இருக்க வேண்டும் எனவும் சொல்லப்பட்டிருக்கு. மேலும் சிக்கிய பணம் நினைத்து அதிகமாக கவலைப்படுவீங்க. அதே போல் யாருக்கும் கடன் கொடுக்காம இருக்கிறது ரொம்பவே நல்லது. நீங்கள் சுதாரித்து இருக்கணும். இல்லை அப்படின்னா அந்த பணம் திரும்ப வர்றது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். பணி புரிகிற இடத்துல வெற்றி பெற கஷ்டப்பட வேண்டியது இருக்கலாம். இருந்தாலும் உங்களுக்கு அந்த வெற்றி கிடைக்கும். நீங்கள் இந்த நேரத்தில் சுதானமாக இருந்துக்கிறது ரொம்பவே நல்லது. தேவையற்ற செலவுகளை தவிர்க்க வேண்டும். இல்லை அப்படின்னா கடனில் மூழ்க நேரிடலாம். அதனால் கடன் வாங்குறதாகட்டும் அல்லது தேவையற்ற விஷயங்களை மேற்கொள்வதையும் கட்டுப்படுத்துவது ரொம்ப நல்லது. அடுத்ததாக சிம்மம் ராசி. சிம்ம ராசிக்காரர்களுக்கு சூரிய கிரகணமானது திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகளை கொண்டு வந்து சேர்க்கலாங்க. இதனால் மிகுந்த மன உளைச்சல் ஏற்படலாம். முக்கியமாக முதலீடுகள் செய்வதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. இல்லை அப்படின்னா ஏமாற்றம் அடைவீங்க. இந்த காலத்தில் உங்களை யாராவது ஏமாற்றி பணத்தை திருடுறதுக்கான வாய்ப்பு கூட ஏற்படலாம். எனவே பண விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. வியாபாரிகள் எந்த ஒரு முடிவுகளையும் அவசரப்பட்டு எடுத்துவிட வேண்டாம்.
என்றும் அறிவுறுத்தப்படுது. அடுத்ததாக மீனம் ராசி. மீனராசிக்காரர்கள் சூரிய கிரகணத்தால் குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். குடும்ப உறுப்பினர்களிடையே வாக்குவாதங்கள் அதிகமாக வரலாம். இதனால் குடும்ப சூழ்நிலையில் பதற்றம் நிறைந்ததாக இருக்கலாம். அதனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பண பரிவர்த்தனைகளை செய்யும் போதும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டாம். கடன் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த கடனை கொடுக்கும்போது நல்லா விசாரித்து கொடுங்க. அதே போல் வணிகர்கள் வழக்கத்தை விட மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்படி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பலன்கள் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த நிலையில் இந்த அக்டோபர் 2ஆம் தேதி நடக்கக்கூடிய சூரிய கிரகணமானது இரவு 9:14 மணிக்கு தொடங்கி அதிகாலை 3:17 மணி வரைக்கும் நீண்ட கிரகணமாக இருக்கும் அப்படின்னும், இந்த சூரிய கிரகணம் அஸ்வினி மாத அமாவாசை திதியில் வருது. இந்த நாள் மகாளயபட்ச அமாவாசை திதியாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆண்டில் நடக்கக்கூடிய இந்த இரண்டாவது சூரிய கிரகணத்தை இந்தியாவில் பார்க்க முடியாது. தென் America, Arctic, Argentina, Brazil, Peru, Fiji, Chile, Antarctica, Pacific பெருங்கடலின் சில பகுதிகள் என இந்த கிரகணத்தை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. சூரிய கிரகணம் காரணமாக மிதுனம், கடகம் மற்றும் விருட்சகம் ஆகிய ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டம் பிரகாசிக்க வாய்ப்பு உள்ளது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மிதுனம், கடகம், விருட்சகம் இந்த ராசிக்காரர்களுக்கு அதிகமான அதிர்ஷ்டம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. மேலும் இந்த ராசிக்காரர்களுக்கு திடீர் பண வரவு கூட வரலாம். இவர்களுக்கு தொழில் மற்றும் வியாபாரத்தில் கண்டிப்பாக முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பும் கண்டிப்பாக உண்டு அப்படின்னு சொல்லலாம். வணிகர்கள் பல சிறந்த வாய்ப்புகளை பெறுவதற்கான நேரமாக இந்த நேரம் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. குறிப்பிட்டு இந்த கிரகணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இது போன்ற மாற்றங்களை ஏற்படுத்த போகிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பிட்டு இந்த கிரகணம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே நம்ம கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாகவே சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே சந்திரன் ஒரே நேர்கோட்டில் வரும்போது சூரியனை சந்திரன் மறைப்பதன் காரணமாக இந்த சூரிய கிரகணம் ஏற்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்திய நேரத்தின்படி சூரிய கிரகணம் இரவு நேரத்தில் ஏற்படுவதால் இந்தியாவில் காண இயலாது அப்படின்னு கூட சொல்கிறாங்க. இந்த சூரிய கிரகணம் நிகழ்வானது கன்னிராசியில் இருக்கக்கூடிய சந்திரனை அதிபதியாக கொண்ட ஹஸ்தம் நட்சத்திரத்தில் நிகழ இருக்கு என்று கூட சொல்லலாம். ஹஸ்தம், ரோகிணி, திருவோணம் ஆகிய நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களும் கன்னி, சிம்மம், துலாம் ஆகிய ராசிக்காரர்களும் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். இங்கு குறிப்பிட்டிருக்கக்கூடிய இந்த ராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். குறிப்பிட்டு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் நல்ல தெளிவான பலன்கள் குறிக்கப்பட்டு சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய பெயரையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. பொதுவாகவே இந்த ராசிக்காரர்கள் நாம் இந்த சூரிய கிரகணமானது இரவு நேரத்தில் வருகிறது அப்படின்னு சொல்லப்படுவதால் இந்த கிரகணம் காண்பது கடினமானது என்றும் சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பிட்டு கிரகணம் தெரியுதோ தெரியலையோ, நான் பாதிப்புகள் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு எல்லாருக்குமே எல்லா இடத்துலையுமே ஒரே மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் இந்த ஆண்டினுடைய கடைசி சூரிய கிரகணம் எப்போ வருது, இதனால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு எப்படியான பலன்கள் நடக்க போகிறது அப்படிங்கிற நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.